சாலை ஓரங்களில் உள்ள ஆதரவற்றோர், முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு தினமும் உணவு வழங்க வேண்டி தன் கையில் தேசிய கொடி பச்சை குத்தி தேசப்பற்றை நினைவு கூறும் சமூக சேவகர் பாரதி மோகன் வீடியோ வைரலாகி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சமூக சேவகர் பாரதி மோகன். இவர் மிகவும் ஏழ்மையான நிலையில் கடந்த பல ஆண்டுகளாக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். பாரதி மோகன் அறக்கட்டளை என தொடங்கி எவ்வளவு தூரம் ஆதரவற்றோர், நடுவர், மாற்றுத்திறனாளிகள், சாலையோரங்களில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு தேடிச் சென்று உணவு வழங்குவது மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை முடித்திருத்தம் செய்து புதிய ஆடை வழங்கி உணவு வழங்கி உரியவர்களிடம் ஒப்படைப்பது, காப்பகத்தில் சேர்ப்பது மற்றும் தனித்து விடப்பட்ட ஏழை குடும்பத்திற்கு வீடு கட்டி கொடுப்பது என பல்வேறு தேவைகளை செய்து வருகிறார். இதில் தொடர்ந்து நாள்தோறும் பல ஆண்டுகளாக விடாமல் சாலை ஓரங்களில் வசிப்பவர்களுக்கு தேடி சென்று உணவு பொட்டலம், தண்ணீர் பாட்டில் வழங்கி வருகிறார். தற்பொழுது தனது சேவையை தேசப்பற்றாக நினைத்து தன் கையில் தேசிய கொடியை பச்சை குத்தி கொண்டு தேசப்பற்றை நினைவு கூறும் வகையில் ஆதரவற்றோருக்கு உணவு வழங்குகிறார். அதன் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பலரும் இதற்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.